இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பொரி அரிசி, சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, நாட்டு சர்க்கரை இதை வச்சு இதை மாதிரி ஒரு ஸ்வீட் செய்யலாம். ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அரிசி எடுத்து ஒரு கடாய் காஞ்சோன்னா அதில் கொட்டி பொரி அரிசி வறுக்க தெரியும்ல? வறுக்க தெரியலன்னா இப்போ நான் வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி வறுக்கணும். கடாய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்லோ பண்ணிவிடுங்க. இதை மாதிரி வறுத்துட்டே இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கைவிடாமல் கலரிட்டே இருங்க. அப்போ தான் பொரியும் அந்த அரிசி. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சைடு பொரியும், ஒரு சைடு பொரியாது. பாருங்க, கால்வாசி பொரிஞ்சிடுச்சு. இது ரொம்ப ஈஸி, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பொரிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இதே மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பொரிஞ்சிடும். செய்யாதவங்க கூட சீக்கிரமாக செஞ்சிருவீங்க இதை பார்த்தீங்கன்னா. பாருங்கள், முக்கால்வாசி வந்துச்சு, இன்னும் கால்வாசி அவ்வளோதான் அரிசி பொரிஞ்சிடும். பாருங்கள், பொரிஞ்சிடுச்சா? இன்னும் கொஞ்ச நேரம், அவ்வளோதான். அவ்வளோதான், அரிசி பொரிஞ்சிச்சு. இப்போ இதை எடுத்து தட்டில் ஆற வச்சுருங்க. இதை பாருங்கள், பொரி அரிசி இதான். தட்டில் சூடாக இருக்க ஆற வச்சுருங்க. நல்லா ஆறட்டும், சூடாக இருக்குது, அதனால் அப்படியே அதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து ஆறிடுச்சு, அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை ஒரே ஒரு சுற்று விட்டிங்கன்னா அரைஞ்சிரும். இதை பாருங்கள், ரொம்ப மழை மழைன்னு அரைக்க வேணாம், ரொம்ப நொய்யாக அரைக்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுப்பதமாக அரைச்சி வச்சுக்கோங்க. பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இப்போ சிறுபருப்பு எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. கடலைப்பருப்பு ரெண்டுத்துலேயும் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு கால் ஹவர், ஒரு அரை ஹவர் இதை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கழுவலாம். அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான். இப்போது ஊறிடுச்சு. இப்போ எடுத்து சிறுபருப்பு இதை மாதிரி கையை வச்சு நல்லா கழுவிக்கோங்க. ஒரு வாட்டி கழுவியாச்சு, இது ரெண்டாவது தண்ணி. நல்லா 4 வாட்டி கழுவிட்டு அது நல்லா வெள்ளையாக இருக்கணும். இப்போ எடுத்து வெடிக்கட்டி அதில் கொட்டிடுங்க. சேர்த்துட்டு குக்கரில் சேர்த்துட்டு இப்போ அடுத்தது கடலைப்பருப்பு அதே மாதிரி நல்லா கழுவிட்டு வெள்ளையாயிடுச்சு பாருங்கள் தண்ணி. 4 தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வந்து இப்போ அதை வெடிக்கட்டி சிறுபருப்பு சேர்த்துருந்த பாருங்க குக்கரில், அதிலே போட்டுருங்க இதையும். இதில் கொஞ்சம் போல் நிறைய தண்ணி ஊற்றினா கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க.
ரெண்டே விசிலில் வெந்துடும். ஏன்னா நம்ம அரை ஊற ஊற வச்சோம் பாருங்கள், அதனால் ரெண்டே விசிலில் வெந்துடும். இது நல்லா வேகணுன்றதுக்காக தான் அரை ஊற ஊற வச்சது. அது பாருங்கள், தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் கரெக்டாக திட்டமாக வச்சு வேக வைங்க. கொஞ்சம் தான் இருக்குது. அதை வெடிக்கட்டி எடுத்துருங்க. இதை மாதிரி வெடிக்கட்டில் வச்சு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கு நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், முந்திரி. இப்போது கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு இந்த முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். அந்த கடாயிலேயே தண்ணி ஊற்றிடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. முந்திரி வறுத்த பிறகு அந்த கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரை எடுத்து சேர்த்து நல்லா கரைச்சிருங்க. நிறைய தண்ணி ஊற்றினா கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இதை நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். ஏலக்காய் சேர்த்துருங்க. இப்போது சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்க கொதிக்குது. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணி சுண்டுற அளவுக்கு கொதிக்க விடுங்க. பாவுலாம் ஒன்று வேணால், அப்படியே கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். அவ்வளோதான், சுண்டிடுச்சு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம வெடிக்கட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், சிறுபருப்பு கடலைப்பருப்பு, அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் இதை மாதிரி நல்லா கலக்கி விடுங்க. கையில் போடவும் பொறுமையாக செய்யுங்க. கலரின்னா கட்டி கட்டியாக ஆகாது. நல்லா கலரி விட்ருங்க. சரிங்களா? கட்டி கட்டியாக ஆகாது. நல்லா கலரி விட்டிங்கன்னா கட்டி ஆகாது. நான் ஒரு கையில் வச்சு கலர முடியல. நல்லா கலர்னா கட்டி வராது. அவ்வளோதான், நல்லா கலரியாச்சு. இது கொஞ்ச நேரம் அடுப்பில் அப்படியே இருக்கட்டும், சுண்டட்டும். அதை பாருங்கள், இதை மாதிரி வரணும். இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். ஏன்னா நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கட்டியாகணும். தண்ணியாக இருந்தால் உருண்டை பிடிக்க முடியாது. முதல்ல எடுத்து போடும்போது தண்ணியாக இருந்தது, இப்போ பாருங்கள் அப்படியே கட்டியாக உழுது. இன்னும் கொஞ்சம் அப்படியே எடுத்த உடனே உழுந்த உடனே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான் பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுன பிறகு தான் உருண்டை பாருங்கள், அப்படியே உழுது பாருங்கள் தொப்புன்னு. இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை நல்லா சுரண்டிட்டு கலரிட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. இப்படி எடுத்து கிண்ணத்தில் வச்சு ஆற வைங்க. பாருங்கள் சூடாக இருக்குது, உருண்டை பிடிக்க முடியாது, கையிலே தொட முடியல, ஆவி பறக்குது பாருங்கள். அதனால கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம உருண்டை பிடிக்கலாம்.
இப்போ முந்திரி பருப்பு பொடிசாக நுணுக்கி வச்சுருக்கோம். இதை அப்படியே நுணுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். அதை எடுத்து அதில் சேர்த்துடலாம். பொரியரிசி மாவு அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அது முந்திரி பருப்பு நுணுக்கி வச்சுக்கிறோம். இப்போ இதை ரெண்டுத்தையும் எடுத்து இதில் கலக்கணும். பெசியணும் ரெண்டுத்தையும் போட்டு. முந்திரி பருப்பு சேர்த்தாச்சு. இப்போது பொரியரிசி மாவு எடுத்து பாதி சேர்த்துருங்க, ஃபுல்லாக சேர்க்காதீங்க. பாதி சேர்த்துட்டு நல்லா இதை பிசைஞ்சிருங்க. பாதி மாவு வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணணுன்னு சொல்கிறேன். இப்போது இதை நல்லா இதை மாதிரி பிசைஞ்சுங்கோ, முந்திரி பருப்பையும் பொரியரிசி மாவையும். இப்போ இதை மாதிரி எடுத்து உருண்டை பிடிங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம பொரியரிசி மாவு வறுத்து வச்சோம் பாருங்கள், அதில் எடுத்து இப்படி சேர்த்துருங்க. அந்த மாவில் இப்படி கலரி எடுங்க, அந்த உருண்டையை உருட்டி எடுங்க. தெரியுதுங்களா? இதை மாதிரி எடுத்துருங்க. எல்லாத்தையும் இதை மாதிரி எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சிறுபருப்பு, கடலப்பருப்பு, அரிசி, நாட்டு சக்கரை நாலுமே வீட்டில் இருக்குது. இதை உடனே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பக்கத்தில் பாருங்கள், பாப்பா என்ன செய்கிறா, அது மீந்துடுச்சின்னு சொல்லிட்டு அதை பக்கத்தில் வச்சுன்னு அதை தொட்டு சாப்பிட்றா. ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இதை ஒரு முறை செஞ்சீங்கன்னு வச்சுங்க, இதை அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.